Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோவில் பார்க்க போனால் நம்ம மொபைல் ஃபோனில் எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம கூகுள் குரோமில் ஒரு சில வெப்சைட்ஸ் வந்து நம்ம பார்க்கும்போது கூட நிறைய ads வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சும்மா ஏதாவது ஒரு ஆப் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஆப்பை வந்து நம்ம சும்மா ஓப்பன் பண்ணும்போது ஜஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே எக்கச்சக்கமான ads வந்து வந்து போயிட்டே இருக்கும். ஸோ இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக ஒரே ஒரு settings மட்டும் உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா இந்த ads வரது எல்லாமே நம்ம தடுக்க முடியும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் settings வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் settings ஓப்பன் பண்ணுறேன். இந்த செட்டிங்ஸில் உங்களோட ஃபோனில் நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட் அப்படின்னு இருக்கும், இல்லைனா நெட்வொர்க் settings அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு அப்படி கீழே வந்தீங்கன்னா ப்ரைவேட் DNS அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரும்போது இந்த ப்ரைவேட் DNS அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களோட செட்டிங்ஸில் மேலே இந்த மாதிரி சர்ச் பாரில் ப்ரைவேட் DNS அப்படின்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. ப்ரைவேட் DNS தான் வந்துருச்சு பாருங்கள். இந்த ப்ரைவேட் DNS செட்டிங்ஸை வந்து ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் மேக்ஸிமம் உங்களோட மொபைல் ஃபோனில் எல்லாமே இந்த ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுல தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ஆஃப் அப்படிங்கிறதுல இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா private DNS provider host name அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், மூணாவது ஆப்ஷன். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து இதை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி எந்த ஒரு பிழையும் இல்லாமல் DNS போட்டுட்டு ஒரு டாட் புள்ளி போட்டுட்டு அப்புறமா ADGUARD add card அப்படின்னு போட்டு மறுபடியும் ஒரு டாட் வச்சுட்டு com.com அப்படிங்கிறத நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. dns.adguard.com அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே போதும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் மேக்ஸிமம் ads வந்து வரவே வராது. அதே மாதிரி இந்த settings நீங்கள் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கூகுள் குரோமில் இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில வெப்சைட்ஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இதில் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சும்மா மூவி டிக்கெட் அப்படின்னு நான் சர்ச் பண்ணிட்டு ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுக்கும்போது இப்போ பாருங்கள் இந்த மாதிரி பேஜ் வருது. ஸோ இதில் வந்து இந்த ஒரு ஃபஸ்ட் இருக்கக்கூடியது பாருங்கள், இந்த வெப்சைட்டை பாருங்கள், புக் my show website வந்திருக்கு. இதில் வந்து ஸ்பான்சர்டு அப்படின்னு வருது பாருங்கள். ஸோ இந்த ஸ்பான்சர்டுன்னு உங்களோட கூகுள் குரோம்லேயே இருக்கட்டும், எதில் நீங்கள் வந்துச்சுனாலும் இந்த ஸ்பான்சர்டுன்னு வந்துச்சுனாலே அதுவும் ஆட்ஸில் தான் வரும், அட்வர்டைஸ்மெண்ட்டில் தான் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலும் ஓப்பன் ஆகாது, ஓப்பன் ஆக விடாது. எந்த விதத்துலையுமே ஆட்ஸுக்குள்ளே போகிறதுக்காக சம்மதிக்கவே சம்மதிக்காது இந்த settings. ஸோ நீங்கள் பேக் வந்துட்டு அப்படி நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது ரிலேட்டடாக அடுத்த வெப்சைட்ஸ் இருக்கும். இந்த புக் my show வந்து முக்கியமான மெயின் வெப்சைட் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த மெயின் பேஜை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ads மட்டும் தான் நம்ம வந்து விசிபிள் ஆகாது. ஸோ மெயின் பேஜஸ் எல்லாமே நமக்கு கரெக்டாக வந்து ஓப்பன் ஆகும். இன்டர்நெட் ப்ரௌசிங் பண்ணும்போது ஆட்ஸை வந்து தடுக்கிறதுக்கான மேக்ஸிமம் அதை வந்து ட்ரை பண்ணும். ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த செட்டிங்ஸை வந்து உடனே செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோனில் ads வராமல் தடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற super super tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.